உங்க மாமா கதிர் அவரோட காதல் கதைய பொம்மலாட்டம்னு படமா எடுக்கிறார்ல, அந்த படத்தோட ஒரிஜினல் காதலி யாருன்னு தெரியுமா? கதிரோட முன்னாள் காதலி தான் அந்த கேரக்டர். அந்த ஒரிஜினல் காதலி யாரு தெரியுமா? கதிரோட முன்னாள் காதலி உன்னோட அண்ணி பாரதி தான். அதாவது என்னோட அக்கா பாரதி.
என்ன புது கதையா? நீ என்னதான் கற்பனை பண்ணி புது கதை சொன்னாலும் அந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க முடியாது, புரியுதா?
இது கற்பனை கதை இல்ல, நடந்த கதை, உண்மை கதை. இது சத்தியம். உன்னோட அண்ணி பாரதி தான் கதிரோட முன்னாள் காதலி.
ஏ வேண்டாம், பைத்தியம் மாதிரி உளராம போயிடு.
இது நாள் வரைக்கும் இந்த ரகசியத்தை உன் பெரியப்பாவும் பாரதியும் சேர்ந்து சந்தோஷ் கிட்டையும் தேவி கிட்டையும் சொல்லாம மறைச்சிட்டாங்க. ஏன் மறைக்கணும்? சொன்னா என்னாகுமோன்னு பயம். கண்டிப்பா சந்தோஷ் பாரதியை வெறுத்துருவாரு, நம்பிக்கை துரோகமா நினைப்பாரு. உன் அக்கா தேவிய பத்தி சொல்லவே வேண்டியதில்ல, உனக்கே தெரியும்.
இல்லை, நான் நான் நம்ப மாட்டேன். நீ நீ போய் தானே சொல்ற? சொல்லு.
பொய்யா? நெஜம், பச்சை உண்மை.
இல்ல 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 இல்ல, நீ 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 என்ன நீ என்கிட்ட ஏதோ பொய் சொல்லி ஏதோ ஃப்ராடு தனம் பண்ற, அதானே? அப்பெல்லாம் அப்பெல்லாம் இருக்காது. அப்படி அப்படி அப்படியே அப்படியே இருந்தானே அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னால அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்?
Good question. ஆனா தேவிய கதிர் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுமே சந்தோஷ் கிட்ட பாரதி சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்லல? அப்பவே சொல்லியிருந்தா ஒருவேளை தப்பு இல்லாம இருந்திருக்கலாம். சொல்லலையே, சொல்லாம மறைச்சிட்டாளே. இத்தனை வருஷமா மறைச்சது தப்பு இல்லையா? சந்தோஷ்க்கு கோபம் வராது? மறைச்சது துரோகம் தானே, பெரிய துரோகம், மன்னிக்க முடியாத துரோகம். அதேதான் தேவிக்கும். கதிர் தேவி கிட்ட சொல்லாததும் துரோகம் தானே. இதுல என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, இந்த விஷயத்த சொல்ல வேண்டான்னு மறைக்க சொன்னதே உங்க பெரியப்பா மிஸ்டர் சிதம்பரம் பெரியசாமி தான். ஸோ சொன்னா தப்பாயிடுமேன்னு அவருக்கு இன்னும் பயம் இருக்கு. காரணம் இல்லாம உங்க பெரியப்பா பயப்படுவாரா? உங்க பெரியப்பா சொல்ல வேண்டான்னு சொன்னா பாரதிக்கு அறிவில்ல, அவ சொல்லிருக்கலாமே. தொட்டு தாலி கட்டின புருஷங்கிட்டையே இவ்ளோ பெரிய விஷயத்த மறைச்சது தப்பு தானே?
உனக்கு ஒரு நாள் டைம் தரேன், நீ அவசரப்பட வேண்டாம். இந்த ரகசியம் தெரிஞ்ச சிதம்பரம் அங்கிள், பத்ரி அங்கிள், பாரதி, கதிர், ராம் இவங்கள யாருக்கிட்டையாவது தெளிவா கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்க. அப்புறமா நீ என்ன அழைச்சிட்டு போலாம். நான் அந்த வீட்டுக்குள்ள போகணும். இல்ல பாரதி அந்த வீட்டை விட்டே போயிடுவா. என்ன டவுட்டா இருக்கா? உனக்கு டைம் இல்லடா ராஜேஷ் கண்ணா, சீக்கிரமா கன்ஃபார்ம் பண்ணிக்க. ம் ம் ராஜேஷ், உன் அண்ணன் சந்தோஷ் வாழ்க்கையும் உன் அக்கா தேவி வாழ்க்கையும் இப்போ உன் கையில தான் இருக்கு. பாரதி உங்க வீட்டை விட்டு போகணுமா இல்ல நான் அந்த வீட்டுக்குள்ள போகணுமான்னு நல்லா யோசிச்சு ஒரு நாளுக்குள்ள நல்ல முடிவா எடுத்துடு. அப்புறம் இன்னொரு டேஞ்சர் இருக்கே, ஏதாவது கிடைக்காதான்னு கழுகு மாதிரி திரியிற உன் அப்பா நடராஜனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது, உன் மாமன் எடுக்கிற பொம்மலாட்ட கதை மட்டும் இல்ல, மொத்த கதையும் முடிஞ்சுது.
சாரி ராஜேஷ், இதை தவிர எனக்கு வேற வழி தெரியல. டென்ஷன் ஆகாம நல்லா யோசி. நீ பெருசா எதுவும் பண்ண வேண்டாம். என்னை அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு போனா போதும், நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன். டைம் வேஸ்ட் பண்ணாம கன்ஃபார்ம் பண்ணு. இப்போ நீ போலாம். Best of luck darling.
என்ன ராஜேஷ், ஏன் இன்னும் ஒரு மாதிரியாவே இருக்க? இந்த பாரு, நடந்தது நினைச்சு குழம்பிட்டு இருக்காத, சரியா? மறந்துரு. யாருக்கு என்ன எழுதியிருக்கோ அதுபடி தான் நடக்கும், சரியா? ஃபீல் பண்ணாத. ஏய், பணம் எதுவும் வேணுமா? ஆ சொல்லு, எவ்வளோ வேணும், நான் பெரட்டி தரேன். வேற இந்த பாரு, இந்த மாதிரி இருக்காத. எனக்கு உன்னை பார்க்கறதுக்கு என்னமோ மாதிரி இருக்கு. எப்படி இருந்த பையனே? ஆ சாப்பிட்டியா?
ம்
ஏன் ஒரு மாதிரியா இருக்க? ஆ என்னாச்சு ராஜேஷ்? எதுவும் ப்ராப்ளமா? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு
ம்
ராஜேஷ். இந்த பார், எதா இருந்தாலும் என்னை பார்த்து பேசு. சிதம்பரம் சார்கிட்ட எதுவும் சொல்லணுமா? சொல்லு. என்ன பிரச்சனை எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
ராஜேஷ், சங்கடப்படாம எதா இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனா சொல்லு. ஏதாவது சொன்னாதானே எனக்கு புரியும். அவசரமா வாங்கன்னு வர சொன்ன, நானும் வந்தேன். எதுவும் பேசாம இருக்க. நானும் உன் குடும்பத்துல ஒருத்தன் தான், சரியா? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. இப்படி பேசாம இருந்தா என்ன அர்த்தம்?
கதிர் மாமாவோட காதலி யாரு? சொல்லுங்க. கதிர் மாமாவோட முன்னாள் காதலி யாரு?
கதிர் லவ் பண்ணனா? என்ன சொல்ற? நீ சொல்றது எனக்கு புதுசா இருக்கு. நான் இது வரைக்கும்
ப்ளீஸ் சொல்லுங்க, கதிர் மாமாவோட காதலி யாரு?
எனக்கு எப்படி தெரியும்? அப்படிலாம் யாரும் கிடையாது. நீ ஏதோ எனக்கு ஒண்ணு ஒருவேளை அவன் சென்னைக்கு வரதுக்கு முன்னாடி ஊர்ல இருந்தா பாத்தியா? அப்ப ஒருவேளை யாராவது லவ் பண்ணிருக்கலாம். அந்த லவ்லாம் எனக்கு
உங்களுக்கு தெரியுன்றது எனக்கு தெரியும். சொல்லுங்க, கதிர் மாமாவோட காதலி யாரு?
இந்த மாதிரி ராஜேஷ், எனக்கு உண்மையிலே ஒண்ணும் தெரியாது. கதிர் அப்பெல்லாம் எந்த லவ்வும்
போதும்,
ஏய் ராஜேஷ், நான் நிஜமாலே எனக்கு எதுவுமே தெரியாது. நான் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ கேட்கிறேன். நான் இந்த பாரு ராஜேஷ், ஆக்சுவலா கதிர் யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்ணான்றது தெரியும். ஆனா அது எந்த பொண்ணு, அந்த பொண்ணு பேர் என்ன, அது ஊர் என்ன, இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. நான் அவன்கிட்ட நான் கேட்டுக்கல, அவனும் என்கிட்ட எதுவும் சொல்லலை. நான் அதான் ராஜேஷ், இதெல்லாம் எதுக்கு நீ கேட்கிற? இதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற? இந்த பாரு, இதெல்லாம் நீ தெரிஞ்சுக்க வேண்டாம்.
எனக்கு தெரியும். இது உண்மையா நீங்க கன்ஃபார்ம் பண்ணணும். பாரதி அண்ணியும் கதிர் மாமாவும் ஏன் பிரிஞ்சாங்க? கதிர் மாமா விட்டுட்டு பாரதி அண்ணி ஏன் சந்தோஷம் அண்ணனை கல்யாணம் பண்ணாங்க? இது எல்லாம் எனக்கு தெரியணும். சொல்லுங்க. இது எல்லாத்துக்கும் சாட்சி நீங்க ஒருத்தர் தானே எனக்கு நல்லாவே தெரியும். சொல்லுங்க, என்ன நடந்துச்சு?
ராஜேஷ், வெளிப்படையா பார்த்தா இதெல்லாம் தப்பா தான் தெரியும். கதிர் ஒரு ஏழை அசிஸ்டன்ட் டைரக்டர். அவனை விட்டுட்டு பணக்கார சந்தோஷ பாரதி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்படிதான் எல்லாருக்கும் தெரியும். ஆனா உண்மை அது இல்லை. உங்க பெரியப்பா பண்ண தப்பு அது இன்னைக்கு வரைக்கும் கதிரையும் பாரதியும் போட்டு வாட்டிக்கிட்டு இருக்கு. ராஜேஷ், பாரதி ஒன்னும் சாதாரண பொண்ணு இல்லை. அவங்க ஒரு தேவதை. உன் குடும்பத்தை காக்க வந்த காவல் தேவதை. அவங்க உங்க வீட்டுக்கு மருமகளா வாச்சது உங்க குடும்பம் போன ஜென்மத்தை செஞ்ச புண்ணியம். சிதம்பரம் சார் தன்னோட கம்பெனியையும் குடும்பத்தையும் நடராஜன் சாரை நம்பி விட்டுட்டு அமெரிக்கால நிம்மதியா இருந்தாரு. நடராஜன் சந்தோஷ் தேவி ரெண்டு பேரையும் சரியா வளர்க்கல. சந்தோஷ் பொண்ணுங்க விஷயத்துல ரொம்ப தப்பா இருந்தார். அதுக்கு உங்க அப்பா நடராஜன் தான் காரணம்.
லேடிஸ் மேட்ரா? எவளையாவது கழட்டி விடலான்னு பார்த்தா பிரச்சனை பண்றாளா? ஒன்றும் கவலைப்படாத, சித்தப்பா நான் இருக்கேன்.
சொல்ல போனா அவரே பொண்ணுங்களை ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு.
இந்நேரம் இன்டர்வியூக்கு கேண்டிடேட் வந்திருக்கணுமே.
வந்தாச்சு வந்தாச்சு.
இன்டர்வியூ முடிச்சாச்சா?
இன்டர்வியூ ஒன்றும் முடியல, இப்போதான் மோதிரம் போட்டிருக்கேன்.
<laughs> அவிஷி,
ம் ஓகே.
உன்னை திருப்திப்படுத்தவே முடியாதுடா.
தேவி யார் சொல்லியும் கேட்காத திமிர் பிடிச்ச பொண்ணா வளர்ந்தா.
அப்படியே செவிட்ல விட்டேன் பிஞ்சிடும். ராத்திரி நேரத்துல டியூட்டி டைம்ல ரெண்டு பேருக்கு ஒரு பொண்ணுகிட்ட வம்பு பண்ணிட்டு நீங்க என்ன ஸ்டேஷன் கூட்டிட்டு போறீங்களா? உங்க மேல நான் எஃப்ஐஆர் போடுறேன். கிளம்புங்க, வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க.
அதுக்கும் நடராஜன் தான் காரணம். ஏகப்பட்ட பொண்ணுங்களோட வாழ்க்கையில விளையாண்ட சந்தோஷுக்கு தன்னோட கம்பெனில வேலை பார்த்த பாரதி மேலேயும் ஒரு கண்ணு. ஆனா பாரதி அப்படி இல்லை. பாரதியும் கதிரும் நல்ல நண்பர்களாகவும் நல்ல காதலர்களாகவும் இருந்தாங்க. பாரதி தன்னோட காதலை வீட்டுல சொல்லல. காரணம், அவங்க ரெண்டு தங்கைகள். தன்னோட காதல் அவங்க ரெண்டு பேரையும் தப்பா வழி நடத்திடக்கூடாதுங்கிற பயம்.
சந்தோஷ் தன்னோட சின்ன வயசு நண்பன் வர்கீஷோட மனைவி கிட்டேயே தப்பா நடந்துகிட்டாரு. வர்கீஷ் ஆபீஸ்க்கு வந்து சந்தோஷ் அடிச்சப்பதான் சந்தோஷ் பத்தின உண்மை பத்ரி எங்களுக்கு தெரிய வந்துச்சு. உடனே ஃபோன் பண்ணி அமெரிக்கால இருந்த சிதம்பரம் சாரை பத்ரி எங்கள் சென்னைக்கு வர வச்சாரு. அமெரிக்காவிலேருந்து வந்த சிதம்பரம் சார் தன்னோட குடும்பத்தை பார்த்து ரொம்ப நொந்து போயிட்டாரு. கல்யாணம் பண்ணா சந்தோஷ் திருந்திடுவான்னு நினைச்சு பொண்ணு தேடினப்போ சந்தோஷ்க்கு யாரும் பொண்ணு கொடுக்க முன் வரல. சந்தோஷ்க்கு பாரதியை பிடிக்கும்னு தெரிஞ்சு பாரதியை பொண்ணு கேட்டாங்க.
நான் இப்ப இங்க வந்ததே என் பையன் சந்தோஷுக்கு உங்க பொண்ணு பாரதிய பொண்ணு கேட்கத்தான்.
அப்போதான் பாரதி கதிரை காதலிக்கிற விஷயத்த முதல் முதலா அவங்க அப்பா அம்மா கிட்டேயே சொன்னாங்க.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.